காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 6, பகுதி 9. லம்போதரர். விநாயகருக்கு அடுத்த பேர் லம்போதரர். தொங்குகிற வயிற்றுக்காரர் என்று அர்த்தம். லம்பம் தொங்குவது, உதரம் வயிறு, அதாவது தொந்தி உள்ளவர். பிள்ளையார் என்றாலே வெள்ளைக்காரர்கள் பாட் பெல்லீட் என்று அவருடைய பானை வயிற்றைத்தான் சொல்கிறார்கள். பேழை வயிறும் என்று அகவலில் வருகிறது. கையில் பூர்ணம் உள்ள மோதகத்தை வைத்திருப்பவர். தாமே பூர்ண வஸ்து என்று காட்டத்தான் பானை வயிற்றோடு இருக்கிறார். நல்ல நிறைவை காட்டுவது அது. அண்ட அண்டங்கள் அதற்குள்ளே இருப்பதால் அதுவும் அண்ட ரூபத்தில் உருண்டையாய் இருக்கிறது. மோதகத்தில் தித்திப்பு பூர்ணத்தை மாவு மூடியிருக்கிறது. மோதகம் என்றால் ஆனந்தம், ஆனந்தம் தருவது. விக்னேஸ்வரரே அப்படிப்பட்ட ஒரு மோதகம்தான், ஆனந்தமாய் இருப்பவர். அன்பு என்ற தித்திப்பான வஸ்துவை, பிரேமையை மதுரம் என்றே சொல்வது வழக்கம். அப்படிப்பட்ட மதுரமான பிரேமையை மற்றவர்களுக்கும் வழங்கி ஆனந்தமூட்டும் மோதகம் அவர். மா என்றால் ஆண் யானை என்றும் அர்த்தம். மோதகத்தில் மதுரமான வெள்ள பூர்ணத்தை மூடிக்கொண்டு மாவு சொப்பு இருக்கிற மாதிரி பிரேமரசம் நிறைந்த பூர்ண வஸ்துவான பிரம்மத்தின் மேல் ஆனை என்ற மாவின் ரூபத்தை வைத்து மூடிக்கொண்டு ஆனந்த ஸ்வரூபியான விக்னேஸ்வரர் உருவம் எடுத்து கொண்டிருக்கிறார். உள்ளே பரம மதுரமான அன்பு பூர்ணத்தை வைத்து கொண்டிருப்பதை காட்டவே உருண்டை கொழுக்கட்டை உருவத்தில் வயிற்றை லம்போதரமாக வைத்து கொண்டிருக்கிறார். உருண்டைக்கு ஆரம்பம் முடிவு சொல்ல முடியாது. அதனால் அது பிரம்மத்துக்கு ரூபகம். அதை காட்ட உருண்டையான தொப்பை வயிற்றோடு லம்போதரர் விளங்குகிறார். தொப்பையும் தொந்தியுமாக உள்ள ஒருத்தரை பார்த்தாலே நமக்கு ஒரு புஷ்டி சந்துஷ்டி உண்டாகிறது. அதிலும் ஒரு குழந்தை அப்படி இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். எலும்பும் தோலுமாக நோஞ்சானாக உள்ள ஒருவரை பார்த்தால் நமக்கு இப்படி சந்தோஷம் உண்டாவதில்லை. ஸ்தூல சரீரம், கிருசமான ஒல்லியான சரீரம் ஆகியவற்றை குணங்கள் சம்பந்தப்படுத்தியும் சொல்கிறோம். தொந்தியும் தொப்பையுமாக இருப்பவர் வஞ்சனை இல்லாதவர், அப்பாவி, வெகுளி என்று சொல்வார்கள். அதோடு தொப்பையும் தொந்தியுமாக இருப்பவரை பார்த்தாலே வேடிக்கையாக இருக்கிறது, சிரிப்பாக வருகிறது. சுமூகரான பிள்ளையார் நாமெல்லாமும் சிரித்து கொண்டு சுமூகமாக இருக்க வேண்டும் என்றே தொப்பையப்பராக இருக்கிறார். எத்தனையோ தினுசு கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டு ஜனங்கள் திண்டாடுகிறதுகளே, அவர்களுக்கு பிலாசபி கிலாசபி சொல்லிக் கொடுத்தால் ஏறும் ஏறாதிருக்கும். அதனால் பார்த்த மாத்திரத்தில் ஒரு வேடிக்கை வினோதமாக அவர்கள் சிரித்து மகிழும்படி நாம் இருப்போம் என்றும் பிள்ளையார் லம்போதரராக இருக்கிறார். அதிலும் குழந்தைகளுக்குத்தான் பகு சந்தோஷம் தொப்பை கணபதியை பார்ப்பதில். அதற்கேற்றாற்போல் புரந்தரதாசர் சங்கீதத்தில் பாலபாடம் ஆரம்பிக்கும் போது பிள்ளையார் கீதத்தை லம்போதர லகுமிகரா என்றே ஆரம்பித்திருக்கிறார். லகுமிகரா என்றால் லக்ஷ்மிகரா, சௌபாக்கியங்களை உண்டாக்குபவர்.
அடுத்த பேர் விகடர். அப்படி சொன்னாலே எல்லாருக்கும் வார பத்திரிகை ஞாபகம்தான் வரும். ஹாஸ்யத்திற்கு பரிகாசம், கேலி, சிரிக்க சிரிக்க பண்ணுவதற்கு விகடம் என்று பெயர் சொல்கிறோம். அந்த ஹாஸ்யத்திலே புத்தி சாதுரியமும் இருக்கும். விகட கவி என்று வேடிக்கை வேடிக்கையாக வார்த்தை விளையாட்டு பண்ணுபவரை சொல்கிறது. அந்த பேரிலேயே வார்த்தை விளையாட்டு இருக்கிறது. பின்னாலிருந்து திருப்பி பார்த்தாலும் விகட கவி என்றே வரும். சாமர்த்தியமாக பேசி ஏமாற்று பண்ணுவதை அகட விகடம் என்பார்கள். ஏமாற்று என்றாலும் அதில் இருக்கிற சாமர்த்தியத்தில் ஆச்சரியப்பட்டு சிரிக்கும்படியும் இருக்கும். விகட கலை என்றே இருக்கிறது. அதிலே தேர்ச்சி பெற்று மிமிக்ரி முதலான ஐட்டங்களை கச்சேரியாகவே செய்பவர்கள் இருக்கிறார்கள். சம்ஸ்கிருத டிக்ஷனரியில் விகட என்பதற்கு அர்த்தம் பார்த்தால் ஹாஸ்யம், தமாஷ் என்று இருக்காது. கோரம், பயங்கரம் என்றுதான் போட்டிருக்கும். ஆனால் நடைமுறையில் ஹாஸ்யம் பண்ணுவது, சிரிக்க வைப்பது, சிரிக்கும்படியாக ஏமாற்று சாமர்த்தியம் செய்வது, இதெல்லாம் தான் விகடம். விதூஷகன் காமிக் பாத்திரம் என்று இந்த நாளில் சொல்கிறார்கள். அவன்தான் விகடன் என்று வைத்து கொண்டிருக்கிறோம். டிக்ஷனரி அர்த்தப்படி பிரதிநாயகன், அதாவது வில்லன் என்று இருக்கிற பாத்திரம்தான் விகடன். கோர ரூபத்தோடும் குரூரமான காரியத்தோடும் இருப்பவன். ஆராய்ச்சிக்காரர்கள் ஆதி காலத்தில் விநாயகர் குரூரமான உக்ர தேவதையாக குரூபமாகத்தான் இருந்தார், அப்புறம்தான் அவரை சௌமியமூர்த்தி ஆக்கியது என்று சொல்வதுண்டு. நமக்கு அந்த ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம். நாம் உருப்பட நம்முடைய உயிருக்கு ஒரு நிறைவும் நல்ல வழியிலான ஆனந்தமும் பெறுவதற்கு வேண்டியது பக்தி தான். நம்முடைய அலைபாய்கிற அசட்டு மனசை இழுத்து நிறுத்தி வைத்து அதற்கு நிறைவும் ஆனந்தமும் கொடுக்கிற ஒரு மூர்த்தி கிடைத்தால் நமக்கு பக்தி சுரக்கிறது. விசாலமான யானை முகமும் தொப்பை வயிறுமாக இருக்கும் விநாயக மூர்த்தியை பார்த்த உடனேயே நம் மனசுக்கு இவை கிடைத்து தன்னால் பக்தி உண்டாகிறது. இது பிரத்யட்சமாக தெரிகிற சமாச்சாரம். விக்னேஸ்வர மூர்த்தியை பார்த்தால் ஒரு குரூபியை அல்லது குரூர ஸ்வபாவம் உள்ளவரை பார்க்கிற மாதிரியா அருவருப்போ பயமோ ஏற்படுகிறது? கை புண்ணுக்கு கண்ணாடி வேண்டாம். பிரத்யக்ஷ அனுபவத்திற்கு எந்த ஆராய்ச்சியை கொண்டும் நிரூபணம் வேண்டாம். ஆகையால் அறிவாளிகள் என்கப்பட்டவர்கள் நம்மை மண்டு என்று சொன்னாலும் சொல்லிவிட்டு போகட்டும். லோக வழக்கில் விகடம் பண்ணுவது என்றால் ஹாஸ்யம் பண்ணுவது என்று இருக்கிற அர்த்தத்திலேயே நாம் விக்னேஸ்வரரை விகடராக வைத்துக் கொள்வோம். அவர் நம்மை ஆனந்தமாக சிரிக்க பண்ணுகிற அழகு மூர்த்தியாக பிரத்யக்ஷத்தில் தெரிகிற போது ஆராய்ச்சி முடிவு சொல்கிறது என்பதற்காக அவர் பயமுறுத்துகிறவர், அசிங்கமாக தெரிகிறவர் என்று ஒப்புக்கொண்டால் அதுவும் மண்டுத்தனம்தான். விக்னேஸ்வரர் நிறைய விகடம் பண்ணுபவர். அப்பா அம்மா சாக்ஷாத் பார்வதி பரமேஸ்வரால் ஊடல் பண்ணிக்கொண்டு கோபமும் தாபமுமாக இருக்கும்போது அவர் ஏதாவது வேடிக்கை குறும்பு பண்ணி அவர்களை ஒன்று சேர்த்து விடுவார்.
காக்காயாக போய் அகஸ்தியரை விகடமாக ஏமாற்றி நமக்கு காவேரி கிடைக்கும்படி பண்ணுவார். பிரம்மச்சாரியாக போய் விபீஷணரை ஏமாற்றி காவேரி தீரத்தில் ஸ்ரீ ரங்கநாதர் பிரதிஷ்டையாகும்படி லீலை பண்ணுவார். கோகர்ண கஷேத்திரத்திலே அவனுடைய அண்ணாவான ராவணனையும் இதே மாதிரி அவர் ஏமாற்றி விளையாட்டு பண்ணித்தான் சிவலிங்கம் பிரதிஷ்டையாகும்படி செய்திருக்கிறார். இதெல்லாம் விகடர் பண்ணின பிராக்டிக்கல் ஜோக்ஸ். அதாவது அவர் விளையாட்டாக பண்ணினதே இன்னொருத்தருக்கு வினையாக முடிந்தது. ஆனாலும் ஒரு அகஸ்தியர், ஒரு ராவணன், ஒரு விபீஷணன் ஏமாந்தாலும் இந்த லீலைக்கெல்லாம் நோக்கம், இந்த லீலைகளுடைய விளைவு லோக கல்யாணம்தான். காவேரியும் ஸ்ரீரங்கநாதரும் கைலாசலிங்கமும் யாரோ ஒரு தனி மனுஷருக்கு உடைமையாக இல்லாமல் லோகம் முழுவதற்கும் பிரயோஜனப்படுகிற விதத்தில் அவர் செய்த அருள் லீலை விகடமாக பண்ணிவிட்டார். கள்ளவாரண பிள்ளையார் என்று அவருக்கு திருக்கடையூரில் திருட்டு பெயரே இருக்கிறது. தப்பு பண்ணிய தேவர்களிடமிருந்து அமிர்த கலசத்தை அபேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அவர்கள் தங்கள் தப்பை தெரிந்து கொண்டு பூஜை பண்ணிய பிறகு அதை கொடுத்தவர் அவர். இப்படி அநேக க்ஷேத்திரங்களில் விகடங்கள் பண்ணி வேடிக்கை வேடிக்கையாய் பெயர் வாங்கியவர். கடுக்காய் பிள்ளையார் என்று இப்படி ஒருத்தர் திருவாரூருக்கு தெற்கே திருக்காராயில் என்று ஒரு சப்தவிடங்க க்ஷேத்திரம், அதாவது தியாகராஜா 7 விதமான நாட்டியமாடும் 7 ஸ்தலங்களில் ஒன்று. அந்த ஊருக்கு ஒரு வியாபாரி ஜாதிக்காய் மூட்டைகள் விற்பனை பண்ணுவதற்காக வாங்கி கொண்டு வந்தான். ஜாதிக்காய்க்கு வரி உண்டு. அதனால் அவன் டோல்கேட் என்கிற சுங்கச்சாவடியில் கடுக்காய் மூட்டை என்று பொய் சொல்லி முன்னேற்பாடாக வண்டியில் முன்னாடியும் பின்னாடியும் கடுக்காய் மூட்டைகளும் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறான். அதனால் அப்படி சொல்லி வரியை ஏமாற்றிவிட்டு கொண்டு வந்து விட்டான். விக்னேஸ்வரர் நீதி நியாயம் தப்பினால் தண்டனை கொடுத்து விடுவார், அதையும் விகடமாக பண்ணிவிடுவார். அதனால் நிஜமாகவே ராவோடு ராவாக எல்லா மூட்டைகளிலும் இருந்ததையும் கடுக்காயாகவே மாற்றிவிட்டார். மறுநாள் மூட்டைகளை பிரித்து பார்த்த வியாபாரி ஐயோ என்று உட்கார்ந்து விட்டான். அப்புறம் புத்தி வந்து பிள்ளையாருக்கு வேண்டிக் கொண்டு கடுக்காய் மறுபடி ஜாதிக்காயானால் அதற்கு உண்டான வரியும் வரிக்கு மேல் அபராதமும் கட்டுவதாக ஒப்புக்கொண்டான். அவரும் மனஸ் இறங்கி கடுக்காயை மாற்றி பழையபடியே ஜாதிக்காயாக பண்ணினார். தித்திக்கும் மோதக பிள்ளையாருக்கு அங்கே கடுக்காய் பிள்ளையார் என்று பேர் வந்துவிட்டது. கடுக்காய்க்கு நேர் எதிர் கரும்பு. ஒரு கரும்பு இல்லை, 1000 கரும்பை பெயரில் வைத்துக்கொண்டு கரும்பாயிர பிள்ளையார் என்று கும்பகோணத்தில் ஒருத்தர். கும்பேஸ்வர சுவாமி கோவிலுக்கு வடமேற்கே அவருடைய கோயில் இருக்கிறது. ஏன் அப்படி பேர், என்ன கதை என்றால், ஆதியில் அவருக்கு வராக பிள்ளையார் என்று பெயராம். வராக அவதாரத்தின் போது பகவான் அவரை வேண்டிக் கொண்டே பூமாதேவியை ஹிரண்யாக்ஷனிடமிருந்து மீட்டு கொண்டு வந்ததால் வராக பிள்ளையார் என்று பெயராம். அந்த பிள்ளையார் கோயில் வாசலில் ஒரு நாள் ராத்திரி ஒரு கரும்பு வண்டிக்காரன் ஆலைக்கு சரக்கு எடுத்து போகிற வழியில் தங்கினானாம். வண்டியில் 1000 கரும்பை கட்டுக்கட்டாக கட்டி போட்டிருந்ததாம். விக்னேஸ்வரருடைய வாசம் கருப்பஞ்சாற்று சமுத்திரத்துக்குள்ளேதான்.
கைலாசம் வைகுண்டம் மாதிரி அவருக்கென்று ஒரு லோகம் உண்டு. ஆனந்த ஸ்வரூபமான அவருடைய அந்த லோகத்தின் பேர் ஆனந்த புவனம் என்பது. மகாவிஷ்ணு க்ஷீரசாகரத்தில் சயனித்துக் கொண்டிருக்கிறார். அம்பாள் அமிர்த சாகரத்துக்குள் இருக்கிற மணி துவீபத்தில் இருக்கிறாள். பிள்ளையாருடைய ஆனந்த புவனத்தை சுற்றி இக்ஷுசார சாகரம், அதாவது கருப்பஞ்சாற்று கடல் இருக்கிறது. அவர் ரொம்பவும் ஸ்வீட் என்பதை கையில் இருக்கும் மோதகம் மட்டும் இல்லாமல் அவரை சூழ்ந்திருக்கும் பெரிய சமுத்திரமே தெரிவித்து விடுகிறது. அவரிடமிருந்தே கருப்பஞ்சாறு மாதிரி மத ஜலம் பெருகி கொண்டிருக்கும் என்றும் வண்டு கூட்டம் வந்து மொய்க்கும் என்றும் சொன்னேன். கருப்பங்கடலுக்கு நடுவில் இருப்பவர் வேடிக்கையாக ஒரு பால பிரம்மச்சாரி வேஷம் போட்டு கொண்டு வந்து வண்டிக்காரனிடம் ஒரு கரும்பு கேட்டாராம். தர முடியாது என்று அவன் சொன்னானாம். போகிறவர்கள் வருகிறவர்கள் வண்டி நிறைய இவ்வளவு வச்சுருக்கே, அந்த குழந்தை வாயை திறந்து கேட்கறச்சு ஒன்று கொடுக்கப்படாதா என்றார்களாம். ஏதாவது சொல்லி தப்பித்து கொள்ளணும் என்று அவன், இது ஒரு தினுசு கரும்பு, அப்படியே சாப்பிட்டா கரிக்கும், ஆலையிலே காய்ச்சி வெல்லம் எடுக்கிறப்போதான் தித்திப்பாகும் என்று அளந்தானாம். அப்படியா என்று அவர்கள் போய்விட்டார்களாம். அப்படியா என்று பிள்ளையாரும் சிரித்து கொண்டாராம். உங்களுக்கே புரிந்திருக்கும். மறுநாள் அத்தனை கரும்பும் ஒரே கரிப்பாக கரிக்க ஆரம்பித்து விட்டதாம். ஆலையில் அவன் கரும்பை கொண்டு போய் இறக்கியவுடன் அந்த விஷயம் தெரிந்தது. பிள்ளையார் கோயில் வாசலில் வந்து கரும்பு கேட்ட பிரம்மச்சாரி யார் என்று அவனுக்கு புரிந்தது. ரொம்பவும் பச்சாதாபப்பட்டு வேண்டிக் கொண்டானாம். சுவாமியும் அனுகிரகம் பண்ணி கரும்பெல்லாம் பழையபடி தித்திப்பாக மாறிற்றாம். வராக பிள்ளையார் என்ற பேரும் கரும்பாயிர பிள்ளையார் என்று மாறிற்று. இப்படி விகட அம்சம் இருப்பதாக அநேக கதைகள். இந்த மாதிரி விளையாடியே அவர் மோட்ச பர்யந்தம் எல்லா அனுகிரகமும் பண்ணுவார் என்பது ஔவையார் கதையிலிருந்து தெரிகிறது. அவளை தன்னுடைய தும்பிக்கையை வளைத்து தூக்கி விகட விளையாட்டாக அதை அப்படியே நீட்டி கொண்டு போய்தான் கைலாசத்தில் தொப்பென்று போட்டிருக்கிறார். தான் மற்றவர்களிடம் விகடம் செய்வது மட்டும் இல்லை, தன்னை வைத்தும் பக்தர்களான கவிகள் விகடம் பண்ணுவதற்கு நிறைய இடம் கொடுத்திருப்பவர் அவர். சந்திரன் நிஜமாகவே அவரை பரிகாசம் பண்ணி தண்டனைக்கு ஆளான மாதிரி இல்லாமல் நம்ம பிள்ளையார் என்று சுவாதீன பிரியத்தின் பேரில் நிந்தாஸ்துதியாக கேலி பண்ணினால் ரசித்து கேட்டுக்கொள்வார். காளமேக புலவர் இப்படி நிறைய விகடமான ஸ்லேடை கவிகள் பாடியிருக்கிறார். ஒரு பாட்டில் அம்பாள் விக்னேஸ்வரரை பெற்றதை கோட்டானையும் பெற்றாள் என்கிறார். எனது பிள்ளையாரையா இப்படி தூக்கி வாரி போடுகிறார் போல் கோட்டான் என்கிறார் என்றால், இங்கே கோட்டானை என்றால் கோட்டு யானை, அதாவது தந்தம் உடைய யானை என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். இன்னொரு பாட்டில் அவர் விக்னேஸ்வரர் மூஷிக வாகனராக இருப்பதை பரிகாசம் பண்ணி ஆனையை எலி இழுத்து கொண்டு போகிறதே என்று பாடியிருக்கிறார். ஔவையும் கூட தனக்கு பிள்ளையார் கொடுப்பதை விட தான் அவருக்கு கொடுக்கிறது தான் ஜாஸ்தி என்று துவனிக்கிற விதத்திலேயே தான் 4 கொடுக்கிறதுக்கு பிரதியாக அவர் 3 கொடுத்தால் போதும் என்று பரிகாசமாக சொல்கிற விதத்திலேயே பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று பாடியிருக்கிறாள். அவருக்காக நாம் தலையில் குட்டிக் கொள்வது, தோப்பு கரணம் போடுவது, சிதறுகாய் போட்டு லபோ லபோ என்று பல பேர் பொறுக்க போய் அதிலே சில பேர் ஏமாந்து போவது முதலிய எல்லாவற்றிலுமே ஒரு விகட அம்சம் இருக்கிறது. தோப்பு கரணம் என்றதும் ஞாபகம் வருகிறது. அவர் விகடம் பண்ணிய சில க்ஷேத்திரங்கள் சொன்னேன். காஞ்சிபுரத்திலேயே விகட சக்கர விநாயகர் என்ற பெயரில் அவர் இருக்கிறார். தம்பி மூலவராக உள்ள குமரக்கோட்டத்தில் அந்த விகட சக்கரர் இருக்கிறார். அதென்ன விகட சக்கரர் என்றால், சக்கரபாணியான மாமா விஷ்ணுவிடமும் பிராக்டிக்கல் ஜோக்காக பிள்ளையார் விகடம் பண்ணியிருக்கிறார். ஒரு விநாயக சதுர்த்தி அன்று மருமான் பிறந்த நாளாச்சே என்று மகாவிஷ்ணு நிறைய பிரசன்ட்டுகளோடு கைலாசத்துக்கு வந்தாராம். குழந்தை சுவாமியானால் அந்த பிரசன்ட்டுகளை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு மாமாவின் சக்கரத்தை பிடுங்கிக் கொண்டு விட்டாராம். அந்த சுதர்சனம் இல்லாமல் மகாவிஷ்ணு இருப்பாரா? பிள்ளையாரை பிடித்து அவரிடமிருந்து திரும்ப வாங்கி கொள்ள முயற்சி செய்தாராம். பிள்ளையார் லபக்கென்று அதை வாய்க்குள்ளேயே போட்டு அடக்கி கொண்டு விட்டாராம். மகாவிஷ்ணு தம்முடைய சதுர்புஜத்தால் 2 காதையும் பிடித்து கொண்டு தொப்பு தோப்பென்று தோப்பு கரணம் போட்டாராம். அதை பார்த்து பிள்ளையார் குபீர் குபீர் என்று சிரித்தாராம். அப்போது வாயில் அடக்கி கொண்டிருந்த சக்கரம் வெளியில் விழுந்து விட்டதாம். விஷ்ணு அதை எடுத்து கொண்டு விட்டாராம். விஷ்ணுவின் சக்கரத்தை தம்மிடம் வைத்துக்கொண்டு விகடம் செய்தவர்தான் விகட சக்கர விநாயகர். அவர் இருக்கும் குமரக்கோட்டத்திலே மூலவரான குமாரசுவாமி பிரம்மசாஸ்தா என்கப்பட்ட ரூபபேதத்தில் இருக்கிறார். பிரம்மாவை பிரணவார்த்தம் கேட்டு அவருக்கு சரியாக சொல்ல தெரியாததால் ஜெயிலில் போட்டுவிட்டு பாலசுப்பிரமணியரே சிருஷ்டி பண்ணினார் என்று கதை இருக்கிறதல்லவா? அந்த சமயத்தில் சுப்பிரமணிய சுவாமி தாமே பிரம்மாவுக்குரிய ஜபமாலை கமண்டலுகளை கையிலே தரித்து கொண்டிருந்தார். குமரக்கோட்ட மூலவர் அப்படித்தான் இருக்கிறார். பிரம்மாவுக்கு ஆக்ஞை பிறப்பித்து தண்டித்ததால் பிரம்மசாஸ்தா என்று அந்த அவசரத்துக்கு பேர். தம்பி சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மாவின் கையில் உள்ள வஸ்துக்களை கைப்பற்றி கொண்டிருக்கும் கோயிலில் அண்ணாக்காரர் பாலனகர்த்தாவான விஷ்ணுவின் சக்கரத்தை அபகரித்த விகட சக்கர விநாயகராக இருக்கிறார். கஜகர்ணகர் விசிறிக்காதால் வண்டை விரட்டி விளையாடி சிரிக்க பண்ணுகிறவர். லம்போதரர் தொங்குகிற தொப்பையாலேயே பார்த்த மாத்திரத்தில் சிரிக்க பண்ணுகிறவர். விகடர் அநேக தமாஷ்கள் சேஷ்டைகள் குறும்புகள் செய்து சிரிக்க பண்ணுகிறவர். சுமுகராக சிரித்த முகத்தோடு முதல் பேரில் வந்தவருக்கு அடுத்தடுத்து இப்படி 3 பேர்கள்: கஜகர்ணகர், லம்போதரர், விகடர். சதா ஏதாவது கஷ்டத்தில் மாட்டிக்கொண்டு தவிக்கிற லோக ஜனங்களை சந்தோஷப்படுத்த விக்னேஸ்வரருக்கு மிஞ்சி தெய்வம் இல்லை.